ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். என்ன அப்படி டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, உனக்கு என்ன தெரியும், உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது போ அப்படிங்குவாங்க. நம்ம ஏதாச்சும்னா அவங்களுக்கு அந்த இது வந்து ஒப்பீனியன் தெரிஞ்சிருக்காது. நம்ம போய் அதுக்கு ஒப்பீனியன் சொல்லலான்னு சொல்லி போவோம். அப்போ என்னங்க, உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது போ அப்படிங்குவாங்களா? அப்போ வந்து எனக்கு கோபம் கோபமாக வரும். சரி, எங்களுக்கு எதுவும் தெரியாது, அப்புறம் எதுக்கு எங்களே பெண் குழந்தை வேணும்னு பெற்றுக்கிறீங்க சொல்லுங்கள்? அப்புறம் எதுக்கு ஒருத்தன்ட்ட கல்யாணம் பண்ணி அனுப்புகிறீங்க? எதுக்கு அனுப்பணும்? எங்களுக்கே ஒன்றும் தெரியாது, என்ன அப்படி இருக்கும்போது எதுக்கு அனுப்பணும்? சமைக்க தெரியாது, துணி துவைக்க தெரியாது, சமையல் ஜாமான் வாங்க தெரியாது, எந்த வேலையும் எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எங்கள்கிட்ட எதுக்கு குடும்ப பொறுப்பு இருந்தா அப்படின்னு சொல்லி எதுக்கு கொடுக்குறீங்க? கொடுக்க தேவையில்லைல்ல, சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுவும் ஒரு 4 பேர்த்துக்கு மத்தியில் வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ கோவம் கோவமாக வரும். உங்களுக்கு எல்லாமே தெரியுமா? தெரிஞ்சு தான் நீங்கள் இந்த வானத்தில் வந்து பிறந்தீங்களா? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேர்த்துக்கும் சொல்கிற ஒரே ஒரு கருத்து என்னென்னா, நீங்கள் அவங்கள மட்டப்படுத்தாதீங்க, அவங்க உங்களையும் மட்டப்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? கணவனாகட்டும் மனைவியாகட்டும், கணவன் யாருக்கிட்டேயும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது, யார் முன்னாடியும். சரியா? மனைவி அதே மாதிரி யார் முன்னாடியும் கணவனை விட்டு கொடுக்காது. தான் சொந்த ரத்தத்திட்ட கூட கணவனை விட்டு கொடுக்காது. அப்பேற்பட்ட மனைவியை வந்து ஒன்றும் தெரியாது உனக்கு, ஒன்றும் தெரியாது, உனக்கு எல்லாம் தெரியுமா? உனக்கு எல்லாம் தெரியுமா? சொல்லு கேட்குறேன். ஏன்னா தைரியமாக என்னன்னா, தைரியமாக வந்து நீங்களாம் பொண்ணு கேட்க வரும்போது 40-50 பேர்த்தோட வர்றீங்க. நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரும்போது எத்தனை பேர்த்தோட வரோம்? எத்தனை பேர்த்தோட? ஒண்டியாக தானே வரோம், ஒருத்தியாக தானே வரோம். எங்களுக்கு எதுவும் தெரியாமல் தான் உங்கள் வீட்டில் ஒருத்தியாக வந்து நிற்கிறோமா சொல்லுங்கள்? எங்களுக்கு எதுவும் தெரியாமல் தான் உங்கள் சொந்த பந்தத்தெல்லாம் வந்து எங்கள் சொந்த பந்தமாக ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறோமா? இதே நீங்கள் ஆண்கள் மாறி பாருங்களே, மாறி பாருங்க பார்க்கலாம். ஆண்களை தப்பாக பேசுகிறேன்னு சொல்லாதீங்க, ஓகேங்களா? தப்பாக நான் சொல்லலை, ஓகேங்களா? யாரையும் யாரும் தாழ்த்தி பேசாதீங்க, ஓகேங்களா? எல்லாம் தெரிஞ்சு நம்ம இந்த உலகத்தில் வந்து பிறக்கலை, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரையும் இது புண்படுத்த நோக்கம் இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நம்மளோட சேனல் பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.